Deepavali special ribbon pakoda. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஓலை பக்கோடானும் சொல்லுவோம் நாங்கள், ரிப்பன் பக்கோடானும் சொல்லலாம். அதுக்கு அரிசி மாவு ஒரு கப்பு எடுத்திருக்கேன், இடியப்ப மாவு தான் எடுத்திருக்கேன். கால் கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலை, அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடுவோம் நைஸாக. அதை வந்து சலித்து எடுத்துக்கின்னு ஒரு இந்த கடலை மாவு கால் கப்பு, பொட்டுக்கடலை மாவு வந்து பொட்டுக்கடலை எடுத்து சலிச்சுக்கின்னு. இப்போ கடலை மாவை சலிச்சிட்டு இது சலித்து செய்யும் போது நல்லாயிருக்கும். அதனால் முறுக்குக்கு இந்த ரிப்பன் பகோடாக்கெல்லாம் வந்து சலிச்சிட்டு நம்ம செய்யும் போது நல்லாயிருக்கும். இப்போ பொட்டுக்கடலை மாவையும் சலிச்சிக்கிறேன், கடலை மாவையும் சலிச்சிக்கிட்டு கால் கப்பு ஒரு கப்பு நம்ம இடியப்ப மாவு எடுத்திருக்கோம், அரிசி மாவு பச்சரிசி மாவு எடுத்திருக்கோன்னா இப்போது கால் கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலை மாவும் கால் கப்பு அளவுக்கு கடலை மாவும் எடுத்துக்கினேன். இதுக்கு பட்டர் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து எண்ணெய் காய்ச்சி தான் எப்போதுமே வந்து முறுக்கு சுட்டாலும் ஓலை பகடா வந்து செய்தாலும் எது எதுவாக இருந்தாலும் எல்லடை சுட்டாலும் எண்ணெய் காய்ச்சிட்டு செய்வேன். நம்மள்கிட்ட வந்து பட்டர் இருந்தால் போட்டுக்கலாம். இப்போ வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு தான் என்கிட்ட இருக்குது. கருப்பு எள்ளும் அப்படி இல்லைனாக்கா வெள்ளை எள்ளு எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஆனால் அரை டீஸ்பூன் போதுமானது. ஒரு பிஞ்சு அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் கலர் சேர்க்காம மஞ்சத்தூளும் இந்த மிளகாய்த்தூளும் சேர்த்துருக்கேன். உப்பு வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து எண்ணெயை காய்ச்சி நல்லா சூடான ஹீட்டாக ஆனோடனே அந்த எண்ணெயை வந்து நம்ம ஒரு சின்ன குழிக்கரண்டியில் ரெண்டு குழிக்கரண்டி அளவு கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு குழிக்கரண்டி அளவு சேர்த்துருக்கேன். பட்டராக இருந்தால் ஒரு சின்ன சைஸாக நம்ம எடுத்துக்கலாம். சால்ட் இல்லாத பட்டர் வந்து சேர்த்துக்கின்னு இப்போ வந்து நான் எண்ணெய் காய்ச்சி ஒரு குழி கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். நல்லா மொறு மொறுப்பாக கிறிஸ்பியாக நல்லா இருந்துச்சு. அந்த அரை டீஸ்பூன் வந்து போதுமானதாக இருந்துச்சு அந்த மிளகாய்த்தூள். ஏன்னா காரம் ஜாஸ்தியாக இல்லாமல் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. நான் அரை டீஸ்பூன் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு ஒரு டீஸ்பூன் வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதை அந்த மரக்கரண்டியில் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு அந்த மாவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து அதில் வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி ஊற்றி அதை பிசைஞ்சிக்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து அது கொடுத்துலாம் நம்ம வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கெலாம் இதை பிசையக்கூடாது. ஓரளவுக்கு வந்து பிசைஞ்சால் நம்ம எப்படி முறுக்கு மாவுலாம் பிசைவோம் அந்த அளவுக்கு பிசைஞ்சால் போதும். இந்த எண்ணெய் ஊற்றும் போது அந்த கிறிஸ்பியான முறையில் கிடைக்கும். அது மாதிரி பட்டர் சேர்க்கும் போதும் அந்த கிறிஸ்பியாக கிடைக்கும். அதனால தான் எண்ணெய் காய்ச்சி இது சேர்க்குறோம். இது நல்லா வந்து மாவு வந்து ஒரு இடியப்பம் மாவு எப்படி நம்ம வந்து பிசைஞ்சி வைப்போம் அந்த அளவுக்கு வந்து இதை பிசைஞ்சிக்கணும். அவ்வளோதான். அந்த அளவுக்கு வந்து ஒரு சாஃப்டான பக்குவத்தில் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும் இந்த மாவை. இது நல்லா வந்து ஆயிலில் வந்து சுட்டு எடுக்க போகிறோம். சூப்பராக இருக்குங்க ரிப்பன் பக்கோடா வந்து சூப்பராக இருக்கும். நாங்கள் எங்கள் ஊர் பக்கம் வந்து ஓலை பக்கோடா அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் ஊர் பக்கம்லாம் எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு ரெண்டுமே சொல்லுவாங்க. ஆனால் அதிகமாக சொல்கிறது வந்து ஓலை பக்கோடா அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். அது வந்து சாப்பிடும் போது ரொம்ப பிடிக்கும் எனக்கெல்லாம். யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். சாஃப்டான முறையில் இந்த இடியப்ப மாவு பக்குவத்தில் வந்து பிசைஞ்சு இதை எடுத்துக்கின்னு, இது ரெஸ்ட்டெல்லாம் எடுக்க வேணாம். உடனே ஆயிலை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சுட வேண்டியது தான். ஈஸியான முறை தான். ஒரு பத்தே நிமிஷத்தில் வந்து மாவை ரெடி பண்ணிவிட்டு நம்ம சுட்டு எடுத்துடலாம். இது வந்து ரொம்ப கஷ்டம் கிடையாது, ஈஸியான மெத்தடு தான். இது நல்லா வந்து பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ வந்து இதுக்கு என்ன அச்சு வச்சுருக்கேன்னா ஓலை பகோடா சுடுறதுக்கு இந்த நாடா அச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு. இது அந்த அச்சு தான் நான் வச்சுருக்கேன் ஓலை பகோடாக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து இதில் தான் வந்து செய்வாங்க ஓலை பகோடா. அதை வந்து நான் வந்து ஆயிலெலாம் தடவலை. அந்த அச்சு வந்து சாதாரணமாக நான் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு அதை வந்து ஆயிலெலாம் தடவாமல் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் ஆயில் போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம், நான் வந்து போடலை. போடாமல் தான் கரெக்டாக வந்துடும். ஒன்றும் நமக்கு வந்து சிரமமே கிடையாது. அது வந்து உங்களுக்கு தனித்தனியாக நீங்கள் ஓலை பகோடா செய்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் நம்ம முறுக்கு மாதிரி பிழிஞ்சி ரவுண்டாக நம்ம ஓலை பகோடாவை எடுத்து எடுக்கிறதா இருந்தாலும் அப்படியும் செய்துக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம விருப்பம்தான். ஓலை பகோடா வந்து இப்படி செய்தால் தான் நல்லாயிருக்கும். அப்புறம் உடச்சி விட்டுக்கலாம். ஏன்னா இப்படி தான் வந்து நம்ம வந்து கடாயில் வந்து எண்ணெய் சட்டியில் வந்து ஆயில் விட்டு நல்லா ஹீட் ஆனோடனே ஓலை பகோடாவை கொஞ்சமாக சுட்டு பாருங்கள். பிறகு வந்து அப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக சுட்டு பார்த்துக்கலாம். நல்லா சூடு வந்துருச்சான்னு பார்த்துட்டு அப்புறம் ஓலை பகோடாவை சுடுங்க. இப்போ நான் இப்படி தான் எடுத்தேன், கொஞ்சம் பெரிய சைஸாக தான் எடுத்தேன். நம்ம வந்து அந்த சின்ன சின்னதாகவும் எடுக்கலாம். அது வந்து கொஞ்சம் வேலை கொடுக்கும். நம்ம இப்படி எடுக்கும் போது உடச்சி போட்டுக்கலாம். இதுதான் ஈஸியான மெத்தடு. எல்லாத்தையும் வந்து நான் இதே மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். ஓலை பகோடாவை பிழிஞ்சு எடுத்துக்கிட்டு லாஸ்ட்டாக கருவேப்பிலை போட்டு தீபாவளிக்கெல்லாம் வந்து இதே மாதிரி செய்து பசங்களுக்கெல்லாம் கொடுங்க. சூப்பராக இருக்கும். அருமையான நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இது வந்து ஈஸியான முறை தான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. நான் வந்து ஒரு பத்து பன்னெண்டு வந்துச்சு எனக்கு ஒரு கப்புக்கு. வந்து நம்ம எந்த சைஸு எடுக்கிறோமோ அந்த ஓலை பகோடா வந்து இந்த கடாயில் எந்த சைஸு நம்ம சுட முடியுமோ அந்த அளவுக்கு, கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக கூட நம்ம வந்து பிழிஞ்சு விடலாம் ஓலை பகோடாவை. நான் வந்து எனக்கு ஈஸியாக தான் இருந்துச்சு, கஷ்டமே இல்லை. நல்லா ஈஸியான முறையில் ஓலை பகோடாவை சுட்டு நல்லா ஒரு பத்து கொத்து மாதிரி எடுத்து நான் கருவேப்பிள்ளையும் நல்லா வந்து ஆயிலில் போட்டு நல்லா அதை வந்து வடிகட்டி வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணிலாம் இல்லாமல் அந்த ஆயிலில் போட்டு மொறு மொறுப்பாக எடுத்து இந்த ஓலை பகடாவில் போட்டு சாப்பிடும் போது சூப்பராக இருக்குங்க. அந்த மொறு மொறுன்னு அந்த கருவேப்பிலையை சாப்பிடும் போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஓலை பகடாவோட சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். அதுமாதிரி கருவேப்பிலையை வந்து மொறு மொறுன்னு வந்து சாப்பிடும் போது இன்னும் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் எனக்கு. இப்போ இதே மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். என்னோடய எஃப்எம் சமையலில் நிறைய தீபாவளி ஸ்பெஷல் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். நிறைய ரெசிபிகளும் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து எந்த ரெசிபிகள் தேவைன்னாலும் செக் பண்ணி பார்த்து அதே மாதிரி செய்து என்னோடய கமெண்ட்லேயும் போடுங்க. எஃப்எம் சமையல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு. முழுமையாக எனது வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் போடுங்க. இப்போ வந்து ஓலை பகடாவையெல்லாம் சுட்டு எடுத்துட்டேன். ஒரு பத்து பன்னெண்டு வந்துச்சு எனக்கு கரெக்டாக வந்து. நான் வந்து கரெக்ட் பண்ணி எல்லாத்தையும் ஒரு தட்டுக்கு மாற்றி நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். நல்லா இருந்துச்சு. நாங்கள் வீட்டில் வீட்டில் தான் எப்போதும் வந்து பாராட்டு மழை தான். நல்லா இருக்கே நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து எல்லோரும் எடுத்து சாப்பிட்டோம். ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணோம். நீங்களும் இந்த தீபாவளிக்கு வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வகைகள் வந்து செய்து சாப்பிட்டு சந்தோஷமாக தீபாவளியை வந்து கொண்டாடுங்க. ஹாப்பியாக இருங்க. பாருங்கள், ஓலை பகடா ரெடி ஆகிட்டாங்க. சூப்பராக சூப்பரான முறையில் எல்லாம் ஒரு தட்டுக்கு மாற்றுறேன். அது உடைக்கவே எனக்கு மனசு வரல. பிறகு உடச்சி தான் அந்த கருவேப்பிலாம் சேர்த்து நம்ம சாப்பிட்ணும். ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துட்டாலே போதும், நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து அப்படி அப்படியே தான் எடுத்தாங்க. எல்லாம் உடச்சி போட காட்டியுமே அங்கே சரியாக போச்சு எங்கள் வீட்டில். அதே மாதிரி வந்து இது வந்து நான் ஒன்று ஒன்றா தட்டுக்கு மாற்றிட்டு அப்படியே வந்து கருவேப்பிள்ளையும் மேலே அப்படியே மேலாக்க அப்படியே தூவி அப்படியே க பார்க்கும்போது சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இது வந்து இது சாப்பிட்றதா இது அழகு பார்க்குறதா அப்படின்னு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த கிறிஸ்பியாக நல்லா இருந்துச்சு. கடையில் வாங்காமல் வீட்டிலையே செய்து சாப்பிடும் போது ஆரோக்கியமான முறையில் எதுவாக இருந்தாலும் வீட்டிலே செய்து சாப்பிட்லாம். எதுவும் கஷ்டம் கிடையாது, ஈஸி தான். பசங்களுக்கெல்லாம் வீட்டிலே செய்து கொடுத்து சந்தோஷமாக தீபாவளியை கொண்டாடுங்க. Thank you for வாட்சிங்.